எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நிறைய பேரு என்னால எதுவும் முடியாது, எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு அது சரியா வராது, இப்படிதான் சொல்லுவாங்க. நல்ல திறமை எல்லாமே இருக்கும், ஆனா அந்த திறமை அவனுக்குள்ள இருக்குங்கிறதே வெளியே அவனுக்கே தெரியாது, முதல்ல யாருக்கும் தெரியாது. இப்ப ஒரு ஜமீன்தார் இருக்கார், சரிங்களா? அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு கிராமத்துல அவரும் ஜமீன்தார் தான். அவர்கிட்ட ஒரு முக்கியமான ரகசிய தகவலை சொல்லணும். யாரையுமே இவருக்கு நம்ப நம்புறதுக்கு கஷ்டமா இருக்கு. இவன் இவன் சரியா சொல்ல மாட்டான், இல்லை வே வேற எதிரிகிட்ட சொல்லிடுவான் அப்படின்னு இவரு எல்லாத்தையும் பாக்குறாரு. அதுக்கப்புறம் தோட்டத்துல வேலை செய்யற ஒருத்தர் கூப்பிடுறாரு, இவன் நம்பிக்கை நாள் இவன் அனுப்புவோம் அப்படின்னு. அவன் என்ன பண்றான், இந்த மாதிரி தம் டேய் நீ போயிட்டு இந்த மாதிரி அந்த ஊர் ஜமீன்தார்கிட்ட போய் நான் கொடுக்குற தகவலை கொடுத்துரு அப்படின்னு ஒரு ஒரு இதில் எழுதி கொடுக்குறாரு, சரிங்களா? பட்டயம் மாதிரி ஒரு இதில் எழுதி கொடுக்குறாரு. ரொம்ப ரகசியமா ஒரு சில விஷயங்கள்லாம் எழுதி கொடுக்குறாரு. இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, போற வழியில திருடன் அதிகம், பயங்கரமான திருட்டு பயலுக இருக்கானுங்க. நீ என்ன பண்ணு, துப்பாக்கி எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ பெருசு இருக்கு பெரிய துப்பாக்கி, ரொம்ப பயங்கரமான துப்பாக்கி பாது, எடுத்துட்டு போடா, பாதுகாப்பு வச்சுக்கடா அப்படின்னு. சரிங்க முதலாளின்ட்டு போறான். போறான். அதே மாதிரி போய் ஜமீன்தார்கிட்ட கொடுக்குறான். அது முக்கியமான தகவல் அது. அதை பார்த்த உடனே வியந்து போறாரு. அவன் நான் இந்த இவ்வளவு கஷ்டமா கொண்டு வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளவு கஷ்டத்துல அழகா கொண்டு வந்து கொடுத்தேன்னு சொல்லிட்டு அவனுக்கு பத்து பொற்காசுகளை கொடுக்குறாரு. அதை அப்படியே வாங்கிக்கிட்டு இந்த முதலாளியை பார்க்க, அதாவது ஜமீன்தாரை பார்க்க வர்றாரு. இப்ப என்ன என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, ஐயா நீங்க கொடுத்த தகவல் போய் கொடுக்க சொன்னீங்க, போய் கொடுத்தேன், அந்த ஜமீன்தார் பத்து பொற்காசுவை எனக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு காமிக்கிறாரு. பரவாயில்லப்பா, அது நீயே வச்சுக்கி அப்படின்னு முகத்தை கையை காலெல்லாம் பார்த்தா அங்கங்க காயமா இருக்கு. என்னப்பா இது, என்ன வெட்டின காயமா இருக்கு, நீ என்னப்பா ஏன் என்னாச்சு அப்படின்னோடனே, ஐயா அதை ஏன் கேட்குறீங்க, ஒரு புலி ஒண்ணு வந்துச்சு காட்டுல, பயங்கர சண்டை ஆகி போச்சு எனக்கும் புலிக்கும், புலி கூட சண்டை போட்டியா அப்படின்னு. ஏன்பா துப்பாக்கி கொடுத்துறப்பா. ஆமாங்க, நல்ல வேளை நீங்க அதை கொடுத்தீங்க, ஆஹ் அதை பார்த்தோன்னே வந்தோடனே தட்டி விட்டுருச்சு, நீ கொடுத்த துப்பாக்கி அது தள்ளி போய் விழுந்துருச்சு. அப்புறம் எனக்கு அதுக்கும் ஒரே சண்டை, பயங்கரமா அது என்னை அட்டாக் பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் நீ கொடுத்தீங்களா துப்பாக்கி, அதை எடுத்து அடிச்சே கொன்னுட்டேங்கிறான். அவருக்கா என்ன அடிச்சு கொண்டேங்கிற, ஏன்பா துப்பாக்கி எடுத்து சுற்று கொண்டு தானே, அதெல்லாம் தெரியல ஐயா, நீங்க கொடுத்த கட்டை நல்லா வெயிட்டா இருக்குது, அடிச்சே கொன்னுட்டேன், பரவாயில்லைங்கய்யா, நீங்க கொடுத்த கட்டையால தான் தப்பிச்சேன். இவருக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அது துப்பாக்கிடா அப்படின்னா அது அவருக்கு தெரியாது. அது துப்பாக்கி நீங்க பேரை சொன்னாலும் அது எப்படி யூஸ் பண்றதுன்னு அவனுக்கு தெரியாது. அப்புறம் தான் அவர் சொல்றாரு, ஏய் இதை எடுத்து இப்படி ட்ரிக்கரை இழுத்துனா அடிச்சு காலி பண்ணிடுறேன்டா. ஓ அப்படியாங்கய்யா அப்படி. அது மாதிரிதான் இன்னைக்கு நிறைய பேர்த்தோட வாழ்க்கை எப்படின்னா, வாய்ப்பு நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறதுங்கிறதே தெரியாது.
எதுவுமே தெரியாது. இப்போ ஏஐன்னு ஒரு புதுசாக பெரிய டெக்னாலஜி வந்திருக்கு. நீங்க பத்தாவது படிச்சுட்டு அதில் போய் சேர்ந்தாலும் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நீங்களே சொந்தமாக கூட எதையாவது செய்யலாம். இப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நிறைய இருக்கு. நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு, சரிங்களா? ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், எதையும் கத்துக்க மாட்டோம். கடைசியில ஒண்ணும் இல்லாம போனதுக்கு அப்புறம் ஐயோ எனக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்கல. கண்டிப்பா என்னால சொல்ல முடியும், எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். நீங்க எந்த கடவுளை வேண்டுங்க வேண்டாம் போங்க, இல்ல நான் நான் கடவுளே இல்லைன்னு சொல்லுங்க, என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கண்டிப்பா கடவுள் அமைச்சு தருவார். கடவுளோ இயற்கையோ அமைச்சு கண்டிப்பா தருவாங்க, சரிங்களா? ஆனா அந்த வாய்ப்பு நம்ம கண்ணுக்கே தெரியாது. அதுதான் இங்க பெரிய சோகம். கண்ணுக்கே அது உணர மாட்டோம். இப்ப எப்படி தாடா தம்பி அப்படின்னு ஒரு வாய்ப்பை கொடுத்தா அவன் என்ன பண்ணுவான், அதை தூக்கி குப்பையில போட்டு போயிடுவான். அது சொல்லுவாங்க, இவனுக்கு வந்து தங்கத்துல இந்த பிச்சை பாத்திரத்துக்கு என்ன திருவோடு செஞ்சு கொடுத்தாலும் இவன் பிச்சை எடுத்து தான் பொழைப்பான். அது தங்கமாச்சே, இதை நம்ம வந்து வித்து அதை காசாக்கி ஏதாவது செய்யலாம், அது செய்ய மாட்டான். தங்கமா இருந்தாலும் அந்த தங்கத்துல பிச்சை எடுக்க தான் போவான், சரிங்களா? இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு வாய்ப்பை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த வாய்ப்பை எப்படி சரியா பயன்படுத்தணும்னு பார்க்கணும். இப்ப இந்த கொரோனா வந்துச்சு, கண்டிப்பா எல்லாத்துக்கும் பெரிய இழப்பு. ஆனா அதுல பெரிய ஆளுங்க நிறைய பேர் இந்த யூடியூப்ல இந்த இன்ஸ்டாகிராம்லன்னு சொல்லிட்டு இந்த அவனுக்கு தெரிஞ்ச டான்சர் இல்லை வந்து ஏதாவது சமையல் கலையா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு போட்டு பிரபலமானவங்க நிறைய பேர், சரிங்களா? அப்ப ஈஸியா, அதாவது அவங்க நீங்க ஒண்ணும் இல்லை, நீங்க கண்டிப்பா உங்க உங்களால கொரோனா டைம்ல வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. அப்ப செல்போன் ஒன்று தான் பொழுதுபோக்கு, இல்லைன்னா டிவி தான் பொழுதுபோக்கு. மேக்சிமம் செல்போன் வச்சிருந்தாங்க. ஏன்னா ஒருத்தன் டிவி பார்த்தானா இன்னொருத்தனுக்கு வந்து வேற ஏதாவது பார்க்கணும் செல்போன் தான் பார்ப்பாங்க. டிவிலையும் பார்த்தீங்கன்னா யூடியூப் அது இதுன்னு இப்போ ஸ்மார்ட் டிவி நிறைய வருது, சரிங்களா? இப்ப அதை சரியா பயன்படுத்தின பல ஆட்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிட்டாங்க, சரிங்களா? அவன் சும்மா உட்காந்துருக்கிறதுக்கு சரி நம்ம எதையாவது பண்ணுவோமே பண்ணவே இன்னைக்கு பெரிய ஆள் ஆயிட்டான். அது மாதிரி வாய்ப்பு வரும், பிரச்சனையோட சேர்ந்து தான் எப்பயும் வாய்ப்பு வரும், சரிங்களா? சும்மாவே வராது. இப்படி கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும், அதை நம்ம மிஸ் பண்ணுவோம். கடைசியா அந்த துப்பாக்கி கதை தான் நமக்கு ஆகும். நம்ம கையில துப்பாக்கி இருக்கிறதே தெரியாம எப்படி ஒண்ணும் இல்லாம அடிச்சுட்டு இருந்தாங்க பாருங்க, அது மாதிரிதான் வாய்ப்புகளை அந்த வாய்ப்புகளை விட்டுட்டு அந்த பிரச்சனையை மட்டும்தான் பேசுவான், அந்த வாய்ப்பை நம்ம விட்டுருவோம். கடைசியா ஒண்ணும் இல்லாம உட்காந்துக்க வேண்டியதுதான். இப்படித்தான் நிறைய பேர் அவங்களுடைய திறமைய திறமைய கண்டறிய தவறிறாங்க, இல்லைன்னா அதுல கவனத்தை செலுத்த தவறிறாங்க. கடைசியில தோல்வி அப்படிங்கிற ஒண்ணு நிற்பாங்க. என்ன செய்யறதுன்னு அவங்களுக்கு தெரியாது, வாழ்க்கை எதை நோக்கி போகுது அதுவும் தெரியாது, சரியா? கடைசியில ஒண்ணும் இல்லாம ஆஹ் ரொம்ப ஒரு மோசமான ஒரு வாழ்க்கையை நோக்கி அவங்க போக ஆரம்பிச்சிருவாங்க, சரிங்களா? அதனால இப்ப நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தா நிச்சயம் உங்களுக்கு அந்த வழி தெரியும். இன்னொன்னு, ஒரு சிலருக்கு என்ன பண்ணாலும் நல்ல திறமையா இருக்கவங்க கூட முன்னேற முடியாது, ஏதாவது தடை வந்துகிட்டே இருக்கும். இங்க ராகு கேது கிரகங்கள் இருக்காங்க. ராகு கேது பரிகார ஆலயமா இந்த ஆலயம் இருக்கு. கூடயே லகு வாராகி அம்மா இருக்காங்க. அவங்க மூலமா ஏற்படக்கூடிய தடைகளை போக்கி இலகுவா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கிறதுக்காக தான் லகு வாராகி இங்க இருக்காங்க. ஒவ்வொரு பஞ்சமிக்கும் இங்க சிறப்பா பஞ்சமி ஹோமம், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து ஆஹ் ராகு கேது பரிகார தோஷம் அந்த இதெல்லாம் எல்லாமே சரி பண்ணி தருவாங்க. சரிங்களா? அந்த தோஷத்தெல்லாம் பரிகார ஹோமம் பண்ணி அது உங்களுக்கு சரி பண்ணி தருவாங்க. நிச்சயமா ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு, எல்லாத்துக்கும் சரியா பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ராகு கேது இப்படிதான் தடையை கொடுப்பார். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் கட் ஆயிடுச்சு. இது மாதிரி ஏதாவது அப்பப்போ லைஃப்ல ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க, அதை மீறி நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதுதான். சரிங்களா? ஆமா, அப்படி உங்களுக்கு ஏதாவது தடைகள் இருந்தால் நிச்சயமா இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பா சொல்ல முடியும், உங்களுக்கு ஒரு நல்வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.